So Sirakadikka Aasai சீரியலில் விஜயாவுக்கு இந்த அவமானம் தேவையா, பணத்துக்காக இப்படி மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. அதே நேரத்தில் ரோகிணிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல்கள் வந்திருக்குது. ஸோ அதையுமே இதில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ விஜயாவோட வீட்டுக்கு வந்த ஸ்ருதியோட அம்மா சுதா விஜயாவை பூக்காரி அப்படிங்கிற மாதிரியா கேவலப்படுத்த, அதனால் கோவமான விஜயா முக்கியமான ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் ரோகிணி ஸ்ருதி அண்ட் மீனாவை அவங்களுடைய கணவர்கிட்ட சண்டை போடுறதுக்காக முயற்சி பண்ண கடைசியில் பல்பும் வாங்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி மீனா கிட்ட டீ கேட்க, மீனா டீ போட்டு கொடுக்க ரோகிணி அங்கே வந்து டீ குடிக்கிறாங்க. அப்போது ரோகிணி இவ்வளோ சீக்கிரமாக ஸ்ருதி இங்கே வருவீங்கன்னு எதிர்பார்க்கல இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ஸ்ருதி ஏன் நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், உங்கள் அப்பாவை முத்து அடிச்சிருக்காரு, அந்த கோபம் உங்களுக்கு இல்லையா, முத்து உங்கள் வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்பாருன்னு நினச்சிருந்தேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மீனா அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அப்போது ஸ்ருதியோட அப்பா என்னை பற்றி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டாரா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி ஸ்ருதி கிட்ட என்ன ஸ்ருதி உங்கள் அப்பா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாங்க இந்த மாதிரியா கொளுத்தி போட, அதுக்கு ஸ்ருதி மீனா சொல்கிறதும் சரிதானே, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, முத்துவோட கேரக்டர் இதுதான் அப்படிங்கிறத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரியா சொல்லி ரோகிணிக்கு பல்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ரவி, மனோஜ், முத்து மூணு பேருமே மாடியில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரதான் செய்யும் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ரோகிணி ஆமாம் முத்துவும் மீனாவும் சண்டை போடும்போது நான் கோர்ட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினச்சிருக்கேன் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா பாசம் இருக்கிற இடத்துல தான் கோபத்தை காட்ட முடியும், சண்டை போட்டால் தான் ஒருத்தரை புரிஞ்சிக்க முடியும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதோட ஏன் உங்களுக்கும் மனோஜுக்கும் சண்டை வராதா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அப்புறம் எதுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் மேலே போய் தூங்குறாரு இந்த மாதிரியா ஸ்ருதி மடக்கி கேள்வி கேட்குறாங்க. அது சின்ன ஆர்கியூமெண்ட் தான் இந்த மாதிரியா ரோகிணி சமாளிக்க, அதுவும் ஃபைட் தான் இந்த மாதிரியா சொல்லி பல்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா மொட்டை மாடியில் கல்யாண வாழ்க்கை பற்றி அண்ணன் தம்பி மூணு பேருமே புலம்பிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதி ரவிக்கு ஃபோன் போட்டு எங்கே இருக்க, தூங்கணும் சீக்கிரமா வா இந்த மாதிரியா சொன்னதும் ரவி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போகிறாரு. அடுத்ததாக ரோகிணி ஃபோன் பண்ணதும் மனோஜும் வந்துடுறாரு. அதுக்கப்புறமா மீனா ஃபோன் பண்ணாததுனால முத்துவே மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நீ எனக்கு ஃபோன் போட்டு இப்போ கீழே வர சொல்லி மிரட்டுற மாதிரி பேசி இந்த மாதிரியா சொல்லி அடம் பிடிக்க, மீனாவும் அப்படியே பேச முத்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அடுத்ததாக மீனா வெளியே பூ கொடுத்துக்கிட்டு கிளம்ப ஸ்ருதியோட அம்மா சுதா வீட்டுக்கு வராங்க. அப்போது விஜயா கிட்ட ஸ்ருதி இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு தான் சொன்னான், நான் தான் அவளை பேசி அனுப்பி வச்சேன் இந்த மாதிரியா ட்ராமா போட. அந்த நேரத்தில் ஒரு பக்கத்து வீட்டு பெண் ஒருத்தங்க வீட்டுக்கு வந்து விஜயா கிட்ட பூ கேட்குறாங்க. அதுக்கு விஜயா நான் பூ கொடுக்க மாட்டேன், மீனா இல்லை இந்த மாதிரியா சொல்ல, மீனா கிட்ட நாங்கள் ஏற்கனவே சொல்லியாச்சு, ஃப்ரிட்ஜில் பூ இருக்கோம், நீங்கள் பூவை எடுத்து முழம் போட்டு மட்டும் கொடுங்க இந்த மாதிரியா சொல்ல விஜயா கடுப்பாகிறாங்க. அதுக்கு ஸ்ருதியோட அம்மா சுதா, நீங்கள் முழம் போட்டு பூவை கொடுங்க இந்த மாதிரியா விஜயாவை நக்கல் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதோட சுதாவும் வெளியே கிளம்பும்போது எனக்கும் ரெண்டு முழம் பூ கொடுங்க இந்த மாதிரியா சொல்லி பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இது எல்லாமே பார்த்து ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா சுதா வீட்டில் இருந்து வெளியே வரும்போது ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க. அப்போது கையில் என்ன பூ இந்த மாதிரியா ஸ்ருதி கேட்க, வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன், சம்மந்தி அம்மா தான் நான் முழம் போட்டு கொடுத்தாங்க, மீனாவுக்கு உதவியாக இருக்காங்க இந்த மாதிரியா சொல்ல மேலே வந்த ஸ்ருதி, பரவாயில்ல ஆண்டி, நீங்கள் மீனாவுக்கு உதவியாக இருக்கீங்க, கடையில் யாரும் இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் விஜயா பயங்கர கோவத்தில் இங்கேயும் அங்கேயும் யோசிச்சபடியே நடந்துக்கிட்டே புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து ரோகிணி இதுதான் சந்தர்ப்பம் அப்படிங்கிற மாதிரியா விஜயாவை இன்னும் ஏற்றி விடுறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம் நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம்.